ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா, துளாராசி நேயர்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, ஒரு சில முக்கியமான கிரக மாற்றங்களின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்கள் ஏற்பட போகுதா அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்கள் உங்களுக்கு இனிமையாக இருக்கிறதுக்கு, ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகிறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம், எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பற்றி எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 2025ஆம் வருடமே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான வருடமாக இருந்தது. ஏன்னா நிறைய வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் இந்த வருடத்தில் வந்து ஏற்பட்டிருந்தது. வருடம் இப்போ தான் பிறந்த மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 மாதங்களை கடந்து வந்துட்டோம். நம்ம 11வது மாதத்தில் வந்து அடியெடுத்து வச்சுருக்கோம். இந்த 11வது மாதமான நவம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். குரு பகவான் அதாவது உச்சமடைந்து வக்ரகதியை வந்து அடைய போகிறாரு. அதோடு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியும் இந்த மாதம் தான் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்தில் வருட கிரகங்களில் இந்த 2 முக்கிய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா மாத கிரகங்களுடைய பயிற்சிகள், வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா மாத கிரகங்களுடைய பயிற்சிகள் தான். ஸோ இதை வைத்து உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களின் செயல்பாடுகளை பொறுத்து தான் இந்த மாத பலன்களானது கணக்கீடு செய்யப்படுது. அதுலேயும் இந்த கிரகங்களுடைய தலைவனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய பயிற்சி ஏற்படும் பொழுது கட்டாயமாக 12 ராசிகளுக்குமே அதனுடைய தாக்கம் இருக்கும். அந்த வரிசையில் நவம்பர் 16ஆம் தேதிக்கு தான் சூரியனுடைய பயிற்சி இருக்குது. நவம்பர் 16 வரைக்குமே சூரியன் உங்களுக்கு முதல் வீட்டில் தான் இருப்பார். ஸோ துளாராசிக்காரர்களுக்கு இது வந்து ஒரு தாழ்வான நிலை தான். 16ஆம் தேதி வரைக்குமே கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும். இந்த காலகட்டத்தில் சூரியன் உங்களுக்கு நிறைய பாதகமான விஷயங்களை தான் கொடுப்பாரு. நீங்கள் நினைக்கிறத வந்து நடத்த முடியாமல் இருக்கும். இல்லைன்னா நிறைய தடைகளை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்துட்டு இருந்த நீங்கள் நவம்பர் 16க்கு அப்புறமா சூரியன் உங்களுக்கு 2வது வீட்டுக்கு வந்து போயிடுவார். ஸோ இந்த டைமில் சூரியன் உங்களுக்கு ஒரு சராசரியான முடிவுகளை கண்டிப்பாக வந்து கொடுப்பார். அதாவது நடுநிலையான ஒரு முடிவுகளை கொடுப்பார். ரொம்ப நல்லதும் கொடுக்க மாட்டார், ரொம்ப கெட்டதும் வந்து கொடுக்க மாட்டார். அதில் 16ஆம் தேதிக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த மாதிரி இருக்க மாட்டார். ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் கிரகம் இந்த மாதம் முழுக்க தன்னுடைய சொந்த வீடான விருச்சகத்தில் வந்து இருக்க போகிறாங்க. ரெண்டாவது வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சி இருக்கிறது அப்படிங்கிறது துளாராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நல்லது கிடையாது. ஏன்னா உங்கள் ராசிக்கு இது வந்து நல்லது இல்லை. அதே போல் குருவினுடைய செல்வாக்கின் கீழே வந்திருக்காரு அப்படின்றதுனால உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை தரலாம். இல்லைன்னா சராசரியான ஒரு பலன்களை வந்து கொடுக்கலாமே தவிர செவ்வாய் உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம் சரியில்லை. குருவுடைய பார்வையில் இருக்கிறதுனால கொஞ்சம் தப்பிச்சிங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் புதனுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா நவம்பர் 23ஆம் தேதி வரைக்குமே ரெண்டாவது வீட்டில் தான் வந்து இருக்க போகுது.
ஸோ இந்த ஒரு நேரத்தில் புதன் உங்களுக்கு எப்படி இருக்காருன்னா சாதகமான பலன்களை தான் கொடுக்க ஆசைப்படுறாரு. ஸோ உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கணும் அப்படின்றதுக்கு புதன் பகவான் ஆயத்தமாயிருக்காரு. ஸோ இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் வந்து தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருந்துக்கோங்க. அதே நேரம் குருவுடைய பயிற்சியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயர்ந்த நிலையில் இருக்க போகுது. ஸோ குரு உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறதுனால நல்ல முடிவுகளையே வந்து உங்களுக்கு கொடுப்பாருங்க. நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. அதே போல் இந்த மாதத்தினுடைய பெரும் பகுதி வந்து சுக்கிரனால் ஆளப்படுது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் பெரும் பகுதி சுக்கிரனுடைய பயிற்சி இருக்குது. உங்களுக்கு சாதகமான பலன்களை கண்டிப்பாக வந்து கொடுப்பாரு. ஆனால் அதே நேரம் சனியினுடைய பயிற்சியும் இருக்குது அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ இந்த மாதம் சனி பகவானுடைய பயிற்சியானது உங்களுக்கு நல்ல பலன்களை தான் வந்து கொடுக்க இருக்குது. கவலைப்பட வேண்டாம். ஏன்னா சனி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ஸோ ராகுவினுடைய பயிற்சியில இருந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கக்கூடாது. ராகு பகவான் நல்லதை செய்வார் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு பாதகமாக தான் போய் முடியும். அதனால் யாருமே அவர்கிட்ட வந்து நல்ல விஷயங்களை எதிர்பார்க்காதீங்க. அதுவும் இந்த குறிப்பாக நவம்பரில் எதிர்பார்க்காதீங்க. ஆனால் கேது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தான் இருக்கிறாரு. கேது பகவான் மூலமாக உங்களுக்கு நல்ல சாதகமான பலன்கள் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஒரு சில நேரங்களில் சின்ன சின்ன முரண்பாடுகள் ஏற்படலாம். அதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா எல்லா கிரகமும் எல்லா நேரத்துலையும் வந்து நல்லது செய்திடாது. அதனால் சின்ன சின்ன பாதிப்புகள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். ஆனாலுமே கவலைப்படவே தேவையில்லை. பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ நிறைய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நல்ல சாதகமான பலன்களை தான் நீங்களும் வந்து அடைவீங்க. இந்த ஒரு நேரத்தில் துளாராசி நேயர்களுக்கு வேலை செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் ரொம்ப சாதகமான ஒரு பலன்கள் இருக்கும். இருந்தாலுமே கூட முடிஞ்ச அளவுக்கு மேலதிகாரிகள்கிட்ட பக்குவமாக நடந்துக்கோங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து கேட்டு நடந்துக்கோங்க. அவங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறீங்களோ, அவங்களுடைய பேச்சு நீங்கள் எந்த அளவுக்கு கேட்டு நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அதே போல் இல்லற வாழ்க்கைன்னு எடுத்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளுடைய அடிப்படையில் துளாராசி நேயர்களுக்கு சின்ன சின்னதாக முரண்பாடுகள் எல்லாம் ஏற்படதாங்க செய்யும். ஏன்னா யார் வீட்டில் தான் சண்டை இல்லை, அந்த சின்ன சின்ன முரண்பாடுகளை எல்லாம் கண்டிப்பாக வந்து ஒதுக்கி வச்சுருங்க. அதெல்லாம் நீங்கள் பெரிய லெவலுக்கு கொண்டு போகாதீங்க. ஸோ அதை எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய வேலைகளை செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா பெருசாக உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு ஒன்றுமே வராது. மேலும் பார்த்தீங்கன்னா துளாராசி நேயர்களுக்கு இந்த ஆரோக்கியம் ஒரு சராசரி அளவில் தான் இருக்க போகுது. ரொம்பவும் நல்லா இருக்காது, அதே போல் ரொம்பவும் வந்து பாதிப்படைய மாட்டீங்க. அப்பப்போ வந்து ஒரு நாள் நல்லாயிருக்கும், ஒரு நாள் வந்து உடம்பு பிரச்சனையாக இருக்கும், கை கால் வலி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த டைமில் ஏற்பட தான் போகுது. ஆனால் பெரும்பான்மையான துளாராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தினுடைய இரண்டாம் பாதி ஆரோக்கியத்தினுடைய பார்வை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ சூரியனுடைய பயிற்சிக்கு அப்புறமா நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதுக்கு முன்னாடி வரைக்குமே உங்களுக்கு டயர்ட்னஸ் இருக்கும், கை கால் வலி இருக்கும், ஒரு வேலை செய்யறதுக்கு சுறுசுறுப்பு இருக்காது.
ஸோ ஏதோ கடமைக்கு நம்ம பாட்டில் செய்கிறோம் அப்படின்ற மாதிரி செஞ்சுட்ருப்பீங்க. ஸோ இந்த ஒரு நிலை பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாதிக்கு அப்புறமா தான் உங்களுக்கு மாறும். அது வரைக்குமே ஒரு சில நேரங்களில் பிரச்சனைகள் ஏற்பட தான் செய்யும். அதோடு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உறுதியாக வந்து கிடைக்க போகுது. எந்தெந்த வகைகளில் உங்களுக்கு மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னா, வாழ்க்கையில் பல அம்சங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்க போகுது. இருந்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் சின்ன சின்ன சவால்களையும் நீங்கள் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். குறிப்பாக குடும்ப உறவுகள்கிட்ட தான் நீங்கள் கவனம் செலுத்தணும். தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்துலையும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. அதுவும் பண விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்கணும். யாருக்கும் வந்து பணத்துக்கு வந்து நீங்கள் கொடுக்கறதோ அல்லது மேலும் கடன் வாங்குறதோ இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் செய்துக்காதீங்க. அது உங்களுக்கு ஆபத்தானதாக தான் போய் முடியும். முடிஞ்ச அளவுக்கு யாரையும் நம்பி பணம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபடாதீங்க. நீங்கள் உங்களுடைய வேலைகளை மட்டும் பார்த்துக்கிறது தான் நல்லது. துளாராசி நேயர்களாக இருந்தாலும் சரி, இல்லை துலா லக்கணத்தில் இருந்தாலும் சரி, இந்த நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் வந்து கிடைக்கும். ஏன்னா ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களை ஆளக்கூடியவர். கண்டங்கள், மனசில் இருந்து வந்த கஷ்டங்கள் இது எல்லாத்தையுமே இப்போ வந்து போக்கி கொடுப்பாரு. ஏன்னா பெரும்பான்மையான நேரம் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்க இருக்கிறாரு. நல்ல ஒரு ஆதரவாக தான் இருக்கிறாரு. ஸோ இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் கண்டிப்பாக வரவே வராது. கடினமான உழைப்பை நீங்கள் போட்டுட்டு இருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களாக இருக்கீங்களா? சுக்கிரன் இப்போ உள்ளே வந்துட்டாருங்க. சுக்கிரன் வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பயப்படவே பயப்படாதீங்க. ஏன்னா சுக்கிரன் கலைகளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர். செல்வம், செல்வாக்கு, அழகு, ஆடம்பரம், அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாத்துக்குமே வந்து அதிபதியாக இருக்கிறவர். அவர் கடினமான உழைப்பாளிகளாக இருக்கக்கூடிய துளாராசி நேயர்களை உங்களுக்கு உங்களுடைய ராசிக்குள்ளே வந்து உங்களை இன்னுமே வந்து உற்சாகப்படுத்தி பெரிய அளவுக்கு கொண்டு வருவார். உங்களுடைய பெயர் புகழ் எல்லாமே வந்து பரவ ஆரம்பிக்கும். உங்களை தெரியாதவங்களுக்கு கூட இப்போ வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை வந்து கொடுக்க இருக்குது. சுக்கிரன் உள்ளே வந்ததுமே உங்களுக்கு மகிழ்ச்சி வந்துடுங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க. சுக்கிர பகவான் பணத்திற்கும் அதிபதியாக தான் இருக்கக்கூடியவர் தான். அதனால் நல்ல பண வரவையும் உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. அதே போல் இந்த மாதத்தில் புதனோட சுக்கிரன் சேர்ந்தும் வந்து இருக்கிறாரு. ஸோ புதன் சுக்கிரன் சேர்ந்து நிற்கிறப்போ உங்களுக்கு நிறைய யோகங்களை வந்து கொடுப்பாரு. யோகத்தை வாரி வாரி வந்து கொடுப்பாரு. தந்தை மூலமாக சொத்துக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தின் மூலமாக நீங்கள் லாபத்தை வந்து பார்ப்பீங்க. ஸோ வியாபாரம் உங்களுக்கு நல்ல யோகமாக இருக்கும். பயணங்களால் அனுகூலம் இருக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். என்னதான் நீங்கள் மன அழுத்தத்தோடு இருந்துட்டு இருந்தாலுமே கூட அந்த மன வருத்தங்கள் எல்லாமே இந்த நவம்பரோடைய எண்டுக்குள்ளே வந்து கண்டிப்பாக மாறிடும். சுக்கிரன் உள்ளே வந்துட்டாருனாவே அவ்வளோதான் உங்களுக்கு. சுக்கிரன் வர வரைக்கும் தான் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும்.
சுக்கிரன் வந்ததுக்கு அப்புறமா நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து கைகூடி வரும். புதன் சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால பணப்புழக்கமும் உங்களுக்கு நல்லா இருக்கும். லக்ஷ்மி நாராயண யோகமும் வேற இருக்குங்க. ஸோ பெருமாளுடைய அருள் இந்த மாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாகவே இருக்குது. ஸோ பெருமாள் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், செல்வம் தான். அந்த செல்வத்தை உங்களுக்கு வாரி வழங்க போகிறாரு. பொருளாதாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய காரியங்களை எல்லாத்தையும் வெற்றிகரமாகவும் வந்து செய்து முடிக்க முடியும். உழைப்புக்கு உண்டான ஆதாயத்தையே நீங்கள் இப்போ தான் வந்து பார்க்க போகிறீங்கன்னு சொல்லலாம். அதாவது கடந்த ஒரு சில ஆண்டுகளாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் உழைக்கிறது எங்கே போகுது அப்படின்னே தெரியாத மாதிரியான சூழ்நிலைகள். இந்த காலகட்டங்கள் எல்லாமே சரியாகும். ஜாதகத்தில் 28ஆம் தேதி வரைக்கும் வக்ரமாக இருக்கக்கூடிய சனி பகவானால் ஆரோக்கியம், குடும்பம், குழந்தைகள் இவங்களுடைய தேவைகள் எல்லாம் முன்னாடியே வந்து பூர்த்தி செய்துக்கோங்க. 28ஆம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடையிறதுனால வீடு, மனை, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து மெதுவாக நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய துளாராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான அம்சம் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து உங்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் சேமிக்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு நேரம். ஸோ இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. என்னென்ன விஷயங்கள் எப்படி நடக்க போகுது அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குருவுடைய பார்வையில் செவ்வாய் சேர்றாரு. ஸோ லாபங்கள் நிச்சயம் இருக்குது. பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். மேலும் இந்த மாதம் தொழில் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் பார்த்தாலுமே கூட பெருசாக எந்த பிரச்சனையும் இருக்காது. தைரியமாக இருங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நிறைய விஷயங்களை பார்த்தீங்க இல்லையா? இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஆன்மீக ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க விநாயகரை வழிபாடு செய்துட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை செய்யுங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.